இது மெஞ்ஞானபுரம், தூத்துக்குடி மாவட்டம். மெஞ்ஞானபுரத்துக்கும் பன்னம்பாறைக்கும் இடையில உள்ள பகுதி இது. இந்த தோட்டத்தில் ஏற்கனவே நாலு போரு, அதில் மூணு போரு தண்ணி இல்லை, ஒரு கிணறு இருக்குது, வெறும் ஷேலோ வெல், தண்ணி கிடையாது. ஒரு போர் மட்டும் ஒரு எழுபது அடிக்குள்ளே சுமாராக ஓடிக்கிட்டு இருக்குது. இது ஃபஸ்ட்டு ஸ்கேனு, முந்நூறு மீட்ரு டெப்த்து, நாற்பத்தஞ்சு மீட்ரு ஆழம். இது ரெண்டாவது ஸ்கேனு. ஃபஸ்ட்டு ஸ்கேனு அந்த கேட்லேருந்து ஃபஸ்ட்டு ஸ்கேனு ஒரு நாற்பது மீட்ரு முடிஞ்சுது. இது ரெண்டாவது ஸ்கேனு. இது மெஞ்ஞானபுரம் பகுதி. இங்கிட்டு மேற்கே பன்னம்பாறைங்கிற ஊர் இருக்குது. இங்கே ஒரு ஒரு நாலு கிலோமீட்டருக்குள்ளே மெஞ்ஞானபுரம் ஊர் இருக்குது. கீழே பக்கா ஹார்ட்ராக்கு, பன்னம்பாறை கடினப்பாறை தான் இங்கேயும் கண்டினியூ ஆகுது. இந்த ஏரியாவில் மூணு போர் போட்டு ஃபெயிலியர் ஆகிருக்கு, அதை க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு போர் மட்டும் எழுபது அடிக்குள்ளே ஓடிக்கிட்டு இருக்கு. கிணறு சும்மா கிடக்கு. முந்நூற்றம்பது மீட்ரு ஆழத்துக்கு ஸ்கேன் பண்ணிகிட்ருக்கேன். இது நாற்பத்தி மீட்டர் லென்த்து. முதல் ஸ்கேனில் மிக மிக சுமாராக இருக்கக்கூடிய ஒரு ரெண்டு இடம் அடையாளம் வச்சுருக்கேன். அது கம்ப்ரஸருக்கு ஓடுறது கூட கஷ்டம். இது ஸ்கேன் மூணாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. நாற்பத்தஞ்சு metre length, three fifty metre depth, முந்நூற்றம்பது மீட்ரு ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. ரெண்டாவது ஸ்கேனில் ரெண்டு இடம் அடையாளம் வச்சுருக்கோம், கம்பி அடிச்சிருக்கு. இது ஃபஸ்ட்டு ஸ்கேனில் உள்ள ரெண்டு அடையாளத்தை விட இது நல்லா இருக்குது. இது வரைக்கும் நாலு இடம் அடையாளம் வச்சதில் இந்த ரெண்டாவது ஸ்கேனில் உள்ள ரெண்டு அடையாளத்தில் ஏதாவது ஒரு இடம் தேர்வாகும். இது மூணாவது ஸ்கேன் ரிப்போர்ட் எப்படின்னு பார்க்கணும். இந்த மூணாவது ஸ்கேனில் தான் அந்த கிணறு கிடக்கு. இந்த கிணறு ஜஸ்ட்டு ஷேலோ டெப்த்து தான் இது. முப்பது அடிக்குள்ளே தான் இருக்குது கிணறு. மேலேருந்தே பாறை. அந்த கிணத்து பக்கத்தில் ஒரு போர் போட்டிருக்கு, ஃபெயிலியர் ஆகிருக்கு. இதுக்கு கிணத்துக்கு நேராக கிழக்க ஒரு போர் போட்டு ஃபெயிலியர் ஆகிருக்கு. இது நல்லா டெக்னிக்கலாக பார்த்துருந்தா கிழக்க போட்டு ஃபெயிலியர் ஆனதுக்கு இங்கே கிணறு அமைஞ்சிருக்கக்கூடாது, இதில் போர் போட்டிருக்க மாட்டாங்க. ஏன்னா இந்த ஏரியாவில் நீரோட்டம் மேற்க இருந்து கிழக்கு நோக்கி.
இது நாலாவது ஸ்கேன் நடக்கு. Forty five metre length, three fifty metre depth. இங்கே மூணாவது ஸ்கேனில் தான் கிணறு இருக்குது. இதில் போர் போட்டு கழட்டிருக்காங்க. அந்த பள்ளம் கிடக்கு. இந்த மூணாவது ஸ்கேனில் எந்த பாயிண்ட்டும் அமையலை. நல்லா பேரன் ராக்கு, கிணத்துலேயும் ஃபுல்லாக ராக்கு தான். ஸோ அந்த மூணாவது ஸ்கேனில் பாயிண்ட் எதுவும் அடையாளம் வைக்கலை. இதுக்கு நேர கிழக்க தான் இன்னொரு போர் போட்டு ஃபெயிலியர் ஆகி கிடக்கு. ஸோ இதில் இந்த மூணாவது ஸ்கேனு சரத்துலேயே ஒரு கிணறு, ரெண்டு போர்வெல் போட்டு தண்ணி இல்லாமல் இருக்குது. இதுதான் கிணறு. அந்த கிணறுக்கு நேராக முன்னாடி போர்வெல் போட்டு கழட்டிருக்காங்க. அதில் ஒரு பெரிய குழி கிடக்கு. இதுக்கு நேராக கிழக்கையும் போர்வெல் போட்டு கழட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு தண்ணி இல்லைங்கிறத கரெக்டாக ஸ்கேன் ரிப்போர்ட்டு சொல்லுது. இது அஞ்சாவது scan. Forty five metre length, three fifty metre depth scan நடந்துகிட்ருக்கு. நாலாவது ஸ்கேனில் பத்து புள்ளி மூணு மீட்ரு டிஸ்டன்ஸில் இந்த இடம் அடையாளம் வச்சுருக்கேன். மூணாவது ஸ்கேனில் எதுவும் அடையாளமும் இல்லை. ரெண்டாவது ஸ்கேனில் ரெண்டு அடையாளமும், ஒன்றாவது ஸ்கேனில் ரெண்டு அடையாளமும் இருக்குது. மொத்தம் இதோடு சேர்த்து அஞ்சு அடையாளம் வச்சுருக்கு நாலு ஸ்கேனில். இப்போ அஞ்சாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இது ஆறாவது ஸ்கேனு. இதோட ஃபென்சிங் முடியுது. Forty five metre length, three fifty metre depth. ஆறாவது ஸ்கேன் நடக்கு. அஞ்சாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அஞ்சாவது ஸ்கேன் அடையாளம் இதுதான். இப்போ பார்த்த அஞ்சு ஸ்கேன்லேயே பெஸ்ட் இடம் இதுதான். இவங்களுக்கு ஓடிக்கிட்டு இருக்கிற போரு கிழக்க தான் ஓடிக்கிட்டு இருக்கு. அது வெறும் எழுபது அடி தானா. ஸோ இவங்க தோட்டத்திலேயே பெஸ்ட் இடங்கிறது தோட்டத்துக்கு வடக்க தான் இருக்குது. நாலாவது ஸ்கேனு பரவாயில்ல, அஞ்சாவது ஸ்கேனு இருக்கிறதுலே பெஸ்ட்டு பெஸ்ட்டாக இருக்குது. ஆறாவது ஸ்கேனில் அதோட பெஸ்ட்டாக இருக்கா இல்லையான்னு தெரியும். இது தெரிஞ்ச பிறகு கிழக்க ஒரு ஸ்கேனு, இங்கே மேற்க ஒரு ஸ்கேன், இதோட போதும் இவங்களுக்கு. ஸோ தண்ணி உள்ள நீரோட்டம் அதிகமாக உள்ள இடம் எதுன்னு இவங்க இடத்துல தெரிஞ்சு போச்சு. இது ஏழாவது ஸ்கேனு, நாற்பத்தஞ்சு metre length, three fifty metre depth. ஆறாவது ஸ்கேனில் பாயிண்ட் எதுவும் அமையலை. அதனால் ஐந்தாவது ஸ்கேனுக்கு பேரலாக மேற்கு ஓரத்தில் ஏழாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இருக்கிறதுல பெஸ்ட்டான இடம் ஐந்தாவது ஸ்கேனில் உள்ள அடையாளம் தான். அதனால் ஐந்தாவது ஸ்கேனுக்கு நேராக மேற்க உள்ள இடத்துல ஏழாவது ஸ்கேன் நடந்துக்கிட்டு இருக்கு.
இந்த இடத்தினுடைய கிழக்கு ஓரம் எட்டாவது ஸ்கேனு, ஏழாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அஞ்சாவது ஸ்கேனும் ஏழாவது ஸ்கேன் அடையாளமும் ரெண்டும் ஒத்து போகுது. இங்கே இந்த மரத்து அடியில் தான் போர் ஓடிக்கிட்டு இருக்கு. எழுபது அடி ஆழம் தானா, கரெக்டாக மரத்து தூர்லேயே ஓடிக்கிட்டு இருக்கு. ஏறக்குறைய இதே சாரம் தான் அஞ்சாவது ஸ்கேன் அடையாளமும் ஏழாவது ஸ்கேன் அடையாளமும் இருக்குது. வடக்கு ஓரத்தில் உள்ள இடம் எதுவுமே அடையாளம் இல்லை ஆறாவது ஸ்கேனில். இது கடைசி ஸ்கேனு, எட்டாவது ஸ்கேனு.